ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா கரூர். ஸோ இன்றைக்கி கரூருக்கு நம்ம வந்திருக்க ரீசன் வந்துட்டு cats ப்ரீட் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு வீடு எடுத்து எக்ஸ்க்ளூசிவாக எக்ஸாட்டிக் கேட் வெரைட்டிஸ் வந்து ப்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த cats, அதோட கிட்டன்னு, ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் அங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த வீடு இல்லாமல் இது தவிர்த்து இது பக்கத்தில் அவங்க குடியிருக்கிற வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபார்ட்டி cats வந்து வீட்லேயே வளர்க்குறாங்க. ஸோ அந்த கேட்ஸும் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். அஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த கேட்ஸை வந்து அவங்க ப்ரீட் பண்ணுறாங்க. ஸோ வந்து எக்ஸ்டென்சிவ் ட்ரைனிங், எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ இதெல்லாம் உள்ளவங்க அவங்க. ஸோ அது போல் பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் மேலே வந்து அதிகமாக பேஷனை காட்டுறவங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த இடம் வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இத்தனை cats வந்து இருக்கிற இடமானு நம்ம நம்மளுக்கே டவுட் வருது. ஸோ அந்தளவுக்கு வந்து இடம் சுத்தமாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த அந்த கேட்ஸ்லாம் வந்து கேர் பண்ணுறது பார்த்திங்கன்னா அவங்க சொந்த குழந்தைய எப்படி கேர் பண்ணுவாங்களோ அதை விட பல மடங்கு வந்து அந்த கேட்ஸுக்கு வந்து அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. இங்கே உள்ள cats, கிட்டன்னு, ஸோ இதை ஃபீட் பண்ணுறது, இது குளிப்பாட்டுறது, இது சுத்தம் பண்ணுறது, ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து இங்கே உள்ள அந்த கேட்ஸுக்கு வந்து அவங்க வந்து கேர் பண்ணுறாங்க. இங்கே உள்ள ஒவ்வொரு கேட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒவ்வொரு கேட்டு அதை ஸ்பெசிஃபிக்காக அந்த கேட்டுக்கு என்ன நீடு அதை அறிஞ்சு ஸோ அதுக்கு ஏற்றாப்புல வந்துட்டு அதோட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணுறாங்க. இங்கே உள்ள அந்த ரெண்டு வீட்டுக்குமே பார்த்திங்கன்னா வந்துட்டு கேட்டோட நேம் தான் வந்து வீட்டுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து ஹமு ஹவுஸு, இன்னொன்று வந்து ஆஷிக் ஹவுஸுன்னு. அவங்க வந்து அவங்க பிரியப்பட்ட அந்த பூனைகளோட பேர் தான் அவங்க அவங்க ரெண்டு வீட்டுக்குமே வச்சுருக்காங்க. கேட்டால் அந்த ரெண்டு பூனைகளும் அவங்களோட ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே அவங்க வெறும் cats கிட்டன்னு வந்து வளர்க்குறது மட்டும் இல்லாமல் ரெண்டையுமே, அதாவது வளர்ந்த பூனைகளையும் சரி அந்த சின்ன குட்டிகளையும் சரி சேல்ஸும் பண்ணுறாங்க. ரொம்ப காம்படிட்டிவ் ப்ரைஸு. நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட ப்ரைஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் நல்ல ப்ரீடு வந்து தராங்க.
ஓ, இவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேபிங்க.
ஓகே.
இவங்க பேர் வந்து பேபி. இவங்களை வந்து டால் ஃபேஸு, ட்ரெடிஷ்னல் லாங் ஹேர்னு சொல்லுவாங்க.
சரி.
ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சு. ஒன்றரை வயசில் கரெக்டாக ஒரே ஒரு லிட்டர்மெண்ட் எடுத்திருந்தோம். எடுத்தது எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியான கிட்டன்ஸ். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மதர் ஃபீடிங்லேயே கிட்டன்ஸ் ஃபோர் மந்த்ஸாக இருக்காங்க. கிட்டன்ஸ் வந்து நம்ம கேட்குறவங்க எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறதில்ல, கஸ்டமரே வந்து செலக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறதுங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து மூணு குட்டி போட்டிருக்காங்க.
ம்.
மூணு குட்டியில் ஒரு குட்டி வந்து நேற்று வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, திருப்பூர்லேருந்து வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ஓ!
ஸோ ரெண்டு குட்டி இருக்குது. அவங்களோட குவாலிட்டி நீங்கள் செக் பண்ணிங்கனாலே தெரியும். நல்ல மதர்.
சரி, சரி.
அவள் வந்து இவ குட்டி போட்டப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவளே பார்த்துக்குவா மோஸ்ட்லி. எனக்கு வந்து இந்த க்ளீன் பண்ணுற ஒர்க் மட்டும்தான் இருக்கும்.
சரி.
டெய்லியுமே மெயின்டைன் பண்ணுவோம் கிட்டன்ஸையும் சரி மதரையும் சரி. அவள் பார்த்துக்கிறான்றதுக்காக பார்க்காம எல்லாம் நம்ம இருக்க மாட்டோம், சரிங்களா?
சரி, சரி.
ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப பிடிச்ச கேட் இவங்க தான்.
எ- என்ன breed?
இவங்க வந்து ட்ரெடிஷ்னல் லாங் ஹேர்னு சொல்லுவாங்க.
Traditional
Traditional long hair.
long hair.
ம் டால் ஃபேஸுங்க.
இப்போ ட்ரெடிஷ்னல் லாங் ஹேரு, ஆனால் பர்ஷியன் கேட்டு தான் அது.
பர்ஷியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளாட் ஃபேஸுங்க. அது நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேங்க.
ஓகே. இது இது எந்த கண்ட்ரி ஆக்சுவலாக? ட்ரெடிஷ்னல் லாங் ஹேர்னா என்ன கண்ட்ரி இது? Long hair.
Traditional long hair வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா இடத்துலையுமே இது இம்போர்ட் பண்ணி வ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இது இந்த கண்ட்ரியில இருந்து தான் அப்படின்ட்டுலாம் கிடையாதுங்க.
ஓகே, அப்படின்னு கிடையாது.
எல்லா ஏரியாலையும் எல்லா லொக்கேஷன்லேயுமே இருக்குதுங்க இந்த cats இப்போ.
ஓ, ஜஸ்ட் இது நேம் வந்து சரி சரி, ஓகே. பேர் traditional long hair.
Traditional long hair வெரைட்டி வந்து traditional long hair, face type வந்து டோல் ஃபேஸுங்க.
Long hair colour வந்து ஓகே.
பர்ஷியன் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக சொல்கிறாங்க. பட் பர்ஷியன் அப்படிங்கிறது வந்து ஃப்ளாட் ஃபேஸில் வருவாங்க.
சரி சரி.
நம்மளோட பாடி ஹீட் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஏறுது, நம்மளோட கை சூடு வந்து இவங்களுக்கு அதிகமாக ஏறுதுங்கிறப்போ நம்மக்கிட்ட இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கீழே விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ம். சரி சரி. எ- இது என்ன ப்ரீடு?
அந்த பேபியோட குழந்தைங்கங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஓ, அப்படியா? ஆல்மோஸ்ட் அதே சைஸே இருக்கு.
இவங்க ரெண்டு பேருங்க. ஆமாங்க. ஜனவரி சாரி ஜூலை டுவெண்ட்டி டூ வந்து டேட் ஆஃப் பர்த்துங்க.
ஓகே.
ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பிறந்தாங்க. மொத்தம் மூணு கிட்டன்னு.
ம்.
மூணு கிட்டனில் ஒரு கிட்டன் நேற்று திருப்பூர் போயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? மீதி ரெண்டு கிட்டன்.
ஓகே.
இதில் ப்ளஸ் என்னென்னா ஆடை பாருங்க, ஒரு கண்ணு ப்ளூ, இன்னொரு கண்ணு காப்பர் க்ரீன் எல்லோ இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, யூனிக்காக இருக்குல்ல.
ஆமாங்க, கலெக்ஷன் வித்தியாசமாக இருக்கும்.
அது இது இதோட லெஃப்ட் வந்து காப்பர் கலரில் இருக்கு, ரைட்டு வந்து
ஆமாங்க. இன்னொன்று வந்து க்ரீன் கலரில் இருக்குங்க. அந்த கோழி குண்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, ஒவ்வொரு கண் ஆ ஒவ்வொரு கண்ணும் ஒரு கலரில் இருக்கு.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. இது வந்து எங்கள் ஹனுவோட லைனேஜ் படியே வந்து எங்கள் ஹனு யார் கூட ப்ரீட் ஆனாலுமே வந்து இந்த மாதிரி ஆடே கலெக்ஷன் வந்துருங்க.
ம்.
அது அவனோட லைனேஜ்லேயே வந்து இருக்குங்க. இது வந்து மேல் கிட்டனுங்க.
ஆ இது
மேல் சைஸ் பாருங்க, ஃபோர் மந்த்ஸ்லேயே எவ்வளோ சைஸ் இருக்காங்க பாருங்க.
சரி சரி.
இவங்க வந்து ஃபீமேலுங்க. ஹேர் குவாலிட்டி பாருங்க. அதாவது ட்ரெடிஷ்னல் லாங் ஹேருக்கு பர்ஷியனுக்கு பிறந்தது குழந்தைங்க இவங்க.
ஓகே ஓகே.
குவாலிட்டி பாருங்க.
ஆனால் கண்ணும் பார்த்தீங்கன்னா இது லெஃப்டில் இருக்குது, அது ரைட்டில் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
காப்பரு. ஆ
ஹேர் குவாலிட்டி பாருங்க.
இது நம்ம டெம்பரேச்சர் வித்ஸ்டாண்ட் பண்ணுமா? அது நம்ம டெம்பரேச்சர் இருக்கும், நம்ம நம்ம டெம்பரேச்சர் இருக்கணும்.
ஆ கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எங்களோட வந்து நாங்கள் அஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோங்கல்ல, இந்த அட்மாஸ்பியர் இந்த டெம்பரேச்சரில் தானே வளர்ந்துட்டு இருக்காங்க.
வளர்ந்துட்டு இருக்கு. சார்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஃபுட்டு சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஃபுட் அப்படிங்கிறது என்னென்னா முட்டை, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கேரட்டு, பீஃபு, ஃபிஷ்ஷு எல்லாமே கொடுத்து பழக்கியிருக்கோங்க.
ஓ, இந்த மாதிரி ஃபீட் பண்ணுறீங்க. சரி சரி.
சிக்கன், மட்டன் எல்லாமே கொடுத்து பழக்கியிருக்கோங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து என் மதர் கிட்ட ப்ரெக்னென்சி பீரியட்லேருந்தே அந்த ஃபுட்டு ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம ப்ராப்பராக கொண்டு போகணுங்க.
ஓகே.
நம்ம வந்து ப்ரெக்னென்சி ஆனக்கப்புறம் வந்து அந்த மதரை ரொம்ப கேர் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு மதர் வந்து ப்ரீட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னே இருந்து எப் ப்ரீடிங் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்குன்னு தனியாக எத்திக்கல் ப்ரீடிங் ஸ்ட்ரக்சர்னு அந்த ப்ரொசீஜருக்குள்ளே தான் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ எங்களோட டாக்டர் அட்வைஸ் படி அவர் சொல்கிற மாதிரி தான் நாங்கள் ப்ரீடிங்கும் எடுப்போம்.
பண்ணுறேன்
அதே மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு லிட்டர்மெண்ட் நாங்கள் cats க்கு எடுக்கிறது கிடையாதுங்க. மேக்ஸிமம் ஒரு லிட்டர்மெண்ட்டுக்கு இன்னொரு லிட்டர்மெண்ட்டுக்கு எயிட் டு டுவெல் மந்த்ஸ் வந்து நாங்கள் கேப் விட்டுருவோம். எயிட் மந்த்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில மதர் வந்து எயிட் மந்த்ஸ் வரை தாக்கி பிடிச்சிடலாங்க, டுவெல் மந்த்ஸ் வரை போக முடியாது, ரொம்ப உடஞ்சிருவாங்கங்கிற பட்சத்தில் தான் எயிட் மந்த்ஸில் ப்ரீட் பண்ணுவோம். ஒரு சில கேட் வந்து வருஷத்துக்கு ஒரு ஈல்டு எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க பாடி லாங்குவேஜில் பொறுத்துக்குது. அதனால தான் ரெண்டு வீடு இருக்குங்க. ரெண்டு வீட்டில் வந்து ஒரு வீட்டில் வந்து மேல் மெயின்டைன் பண்ணுவோம், ஒரு வீட்டில் ஃபீமேல் வந்து ஹீட் வந்துச்சுன்னா அங்கே மெயின்டைன் பண்ணுறது, மேல் இருக்கிற இடத்துல ஃபீமேல் நம்ம வச்சுருக்கிறது கிடையாது.
பண்ண மாட்டேங்க.
அதனால லிட்டர்மெண்ட் வந்து காம்ப்ரமைஸே கிடையாது.
சரி சரி.
அந்த எயிட் மந்த்ஸ் கேப் கம்பல்சரி வச்சுருக்கோங்க கேப்
இது பண்ணுறீங்க. கேட் ஹெல்த்தாக ஹெல்த்தியாக இருக்கணுக்கா.
கண்டிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் ஸ்ட்ரக்சரும் ரெண்டு கிட்டன் மூணு கிட்டனுக்கு மேலே நம்ம எடுக்கிறது இல்லைங்க.
ம்.
என்னன்னா வந்து ஒரு one and half days two டேஸ்க்குள்ளே வந்து ஃபீமேலை பிரிச்சுருங்கன்னு இருக்காரு டாக்டர்.
ஓகே.
ஏன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு கிட்டன் மூணு கிட்டன் இருந்தால் போதும்னா நீங்கள் பிரிச்சுருங்க, ஃபைவ் டேஸ் வச்சுருக்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காப்புல.
சரி சரி
அதனால அந்த ப்ரீடிங் ஸ்ட்ரக்சரை கூட நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதிகமான கிட்டன்ஸும் நம்ம எடுக்கிறது இல்லை.
சரி
அஞ்சு கிட்டன் ஆறு கிட்டன் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதர் ரொம்ப வீக் ஆயிடுறாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டர்மெண்ட் மூணு லிட்டர்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்போ அந்த கிட்டனுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து அதோட லைஃப் ஸ்பேனுக்கு வந்து சப்போர்ட் ஆக மாட்டேங்குதுங்க. அது வந்து நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரிய மாட்டேங்குது.
சரி சரி
அது வந்து என்னன்னா அவங்கவுங்க டாக்டர்கிட்ட வந்து ப்ரிவெண்ட்டாகவே என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு கேட்கணும். ஒரு கேட் குட்டி போட்டுச்சுனாக்கா ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபது நாளைக்குள்ளவே வந்து ஹீட் எகெயின் வந்துடும். மேல் பக்கத்தில் இருந்தால் ப்ரீட் ஆகிடும். அப்போ வந்து அது மறுபடியும் ப்ரெக்னன்சி ஆயிடுச்சுன்னா அது குட்டி போடும்போது அதோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து அந்த கிட்டனோட லைஃப் ஸ்பேனுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காது.
சரி
அதனால தான் லிட்டர்மெண்ட் கேப் வந்து eight to twelve months compulsory இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதாங்க.
சரி சரி.
அடுத்த கேட் பார்க்கலாங்க.
ஓகே.